திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 41, திருப்பாம்புரம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் திரிபுரம் எரி செய்த செல்வர் வாரணி வனமுலை மங்கை ஓர் பங்கர் மான்மரி ஏந்திய மைந்தர் காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும் பாரணி திகழ்தரு நால்மறையாளர் பாம்புர நன்னகராரே. கொக்கிரகோடு கூவிளம் மத்தம் கொன்றையோடு எரு கணி சடையர் அக்கினோடாமை பூண்டழகாக அனலது ஆடும் எம்மடிகள். மிக்க நல்வேத வேள்வியுள் எங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம் பல்பூதம் பாடிட வருவார் பாம்புர நல் நகராரே. துன்னலின் ஆடை உடுத்ததன் மேலோர் சூறை நல் அறவது சூற்றி பின்னுவார் சடைகள் தாழவிட்டாடி பித்தராய் திரியும் எம்பெருமான் மன்னு மாமலர்கள் தூவிட நாளும் மாமலையாட்டியும் தாமும் பண்ணும் நான் மறைகள் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரே. துஞ்சு நாள் தூரந்து தோற்றமும் இல்லா சுடர்விடு சோதியம் பெருமான் நஞ்சு சேர்கண்டம் உடைய என்னாதர் நள்ளீருள் நடம் செய்யும் நம்பர் மஞ்சு தோய் சோலை மாமயில் ஆட மாடமாளிகை தன்மேல் ஏறி பஞ்சு செர்மெல்லடி பாவையர் பயிலும் பாம்புர நன்னகரே. நதி அதன் அயலே நகுதலை மாலை நாள்மதி சடைமிசை அணிந்து கதியதுவாக காளி முன் காண கானிடை நடம் செய்த கருத்தர் விதி அது வழுவாம் வேதியர் வேள்வி செய்தவர் ஓ தொலிவோவா பதியது ஆக பாவையும் தாமும் பாம்புர நன்னகராரே. ஓதி நன்குணர்வார்க்கு உணர்வுடை ஒருவர் ஒளி திகழ் உருவம் தேர் ஒருவர் மாதினை இடமா வைத்தயம் வள்ளல் மான்மறி ஏந்திய மைந்தர் ஆதினி அருள் என்று அமரர்கள் பணிய அலைகடல் கடைய அன்றெழுந்த பாதிவன் பிறை சடை வைத்தயம் பரமர் பாம்புர நன்னகராரே. மாலினிக்கு அன்று சக்கரம் மீந்து மலரவர் குறுமுகம் ஒழித்து ஆலின் கீழ் அறம் ஓர் நால்வர்க்கு அருளி அனலது ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழல் அடியால் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள்கள் செய்த எம்மடிகள் பாம்புர நன்னகராரே. விடைத்த வல்லரக்கன் வெற்பினை எடுக்க மெல்லிய திருவிரல் ஊன்றி அடர்த்தவன் தனக்கு அகன்றருள் செய்த அடிகள் அனல் அது ஆடும் எம் அண்ணல் மடக்கொடி அவர்கள் வருபுனல் ஆட வந்திழி அரிசிலின் கரை மேல் படப்பையில் கொணர்ந்து பருமணி சிதறும் பாம்புர நன்னகராரே. கடிபடு கமலத்து அயனொடு மாலும் காதலோடடிமுடி தேட செடிபடு வினைகள் தீர்த்தருள் செய்யும் தீவணர் எம்முடை செல்வர் முடிவுடை அமரர் முனிகணத்தவர்கள் முறை முறை அடிபணிந்தேத்த படி அது ஆக பாவையும் தாமும் பாம்புர நன்னகராரே. குண்ட சக்கியரும் குணமிலாதாரும் குற்றுவிட்டு உடுக்கையர் தாமும் கண்டவாறு உரைத்து கால் நிமிர்த்துண்ணும் கையர்தாம் உள்ள அறறிய வண்டு சேர்குழலி மலைமகள் நடுங்க வாரணம் உரி செய்து போத்தார் பண்டு நாம் செய்த பாவங்கள் தீர்ப்பார் பாம்புர நன்னகராரே. பார்மலிந்தோங்கி பருமதில் சூழ்ந்த பாம்புர நன்னகராரை கார்மலிந்தழகார் கழனி சூழ்மாட கழுமல முதுபதி கவுனி நார்மலிந்தோங்கும் நான்மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்லார் சீர்மலிந்தழகார் செல்வமதோங்கி சீர்மலிந்தழகார் செல்வமதோங்கி சிவனடி நண்ணுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி வண்டார் பூங்குழலி எம்பிரான் பாம்புரேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.